அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 10 இனியவை கூறல் 99வது குறள். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொல் இன்பம் உண்டாக்குவதை அறிந்தவன் கடுஞ்சொற்களை சொல்வது என்ன பயன் கருதியோ தெரியவில்லையே. இன்சொல்லினால் தனக்கு இன்பம் பயத்தலை அனுபவித்து அறிகின்றவன் கடுஞ்சொல்லால் பிறர்க்கு துன்பம் தரும் என உணர்ந்து அதை கூறக்கூடாது என்பது இதன் கருத்தாகும். கடுஞ்சொல்லை தவிர்த்து பேச வேண்டும். யாராவது இனிய சொல்லை சொன்னால் உனக்கு அது இன்பம் தருகின்றதல்லவா? அதுபோல் இது அனுபவத்தில் இருந்தால் நீயும் அதன்படி நடப்பாய். கடுஞ்சொல்லை உன்னை யார் கூறினாலும் உனக்கு அது பிடிக்காதல்லவா? அதனால் மற்றவர்களுக்கு கடுஞ்சொல்லை நீ பேசாதே. அனுபவபூர்வமாக தெரிந்து அறிந்தால் நாம் அதை செய்ய மாட்டோம். இக்குறளினால் கடுஞ்சொல்லின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.